Hi hello guys, இந்த வீடியோ நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா dhanushக்கு ரெண்டாவது கல்யாணமா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுற வகையில் ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் dhanushக்கு ரொம்பவே சின்ன ஏஜ்லேயே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ற விஷயம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தொரு வயசு இருக்கும்போதும் அது மட்டும் இல்லாமல் அவருடைய மனைவிக்கு இருபத்தி ரெண்டு ஏஜ் இருக்கும்போதும் பார்த்தீங்கன்னா இவங்க திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காதல் திருமணம் தான். அதாவது காதல் கொண்டேன் என்ற ஒரு படத்தை பார்த்து ரொம்பவே இன்ஸ்பயர் ஆகி அவங்க ஸ்டார்டிங்கில் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்து அதுக்கப்புறம் marriage பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். aishwarya rajinikanth அண்ட் dhanush அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க டிவோர்ஸ் அப்படின்ற விஷயத்தை அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ அது நமக்கு பெருமளவுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூடிய சீக்கிரத்தில் இவங்களுக்கு டைவர்ஸ் வாங்கிடுவாங்க அப்படின்ற விஷயமும் தெரிஞ்சு போச்சு. இதுக்கு இவங்க family சைடு, அதாவது ரஜினி சார் சைட்லேருந்து பார்த்தாலும் கஸ்தூரி ராஜா சார் சைட்லேருந்து பார்த்தாலும் இவங்க ரெண்டு பேரும் இவங்களை சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் இவங்க சேர்ற மாதிரி தெரிலன்றதால கஸ்தூரி ராஜா இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்காருங்கன்னா dhanushக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கலாம். ஏன்னா இவருக்கு ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி நைன்லேருந்து ஃபார்ட்டிக்குள்ளே தான் ஆகுது. ஸோ கண்டிப்பாக ரெண்டாவது marriage பண்ணுறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க முடிவு எடுத்திருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா சொந்தத்தில் மட்டும்தான் எடுக்கலாம் அப்படின்ற ஒரு பிளானில் இருக்காங்க. இவங்க இண்டஸ்ட்ரியை சம்மந்தப்பட்டவங்களோ இல்லை எந்த ஒரு விஷயம் சம்மந்தப்பட்டவங்களோ இருக்க மாட்டாங்கன்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்தை dhanush சார் கிட்ட கேட்டதுக்கு எனக்கு மேரேஜாக இப்போதுக்குள்ளே எதுவும் வேண்டாம் அப்படின்ற மாதிரி, அதுக்கு இவங்க அப்பா கண்டிப்பாக marriage பண்ணி வச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பசங்களுடைய ஃபியூச்சருக்காக. dhanush இதில் முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்காங்களா, எனக்கு second marriage வேணாம் அப்படின்ற விஷயத்திலும். அது மட்டும் இல்லாமல் aishwarya rajinikanth இவங்களுமே எனக்கு இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் கிடைச்சா போதும், அது மட்டும் இல்லாமல் நான் ரொம்பவே ஃப்ரீடமாக இருக்கணும் அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லிட்டு இருக்காங்களாம். இவங்களுடைய காதல் கல்யாணமாக இருந்தாலும் இப்போது டைவர்ஸில் கிட்டத்தட்ட பத்தொம்போது வருஷத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க டைவர்ஸ் வாங்கலாம் அப்படின்ற முடிவில் ரொம்பவே உறுதியாக இருக்காங்க. இவங்க family சைடு ரெண்டு பேரும் பேசினாலும் இவங்க அந்த ஒரு மைண்ட் செட்லேருந்து வெளியே வர மாட்டாங்கன்றதால தான் இப்படி ஒரு முடிவு வந்து கஸ்தூரி ராஜா எடுத்திருக்காங்க அப்படின்ற விஷயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. இதுக்கு ரஜினியும் கொஞ்சம் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். எதனால டைவர்ஸ் அப்படின்ற விஷயம் இப்போ தான் அப்ளை பண்ணியிருக்காங்க, ஆரம்பிச்சிருக்காங்க, அதுக்குள்ளே ரெண்டாவது திருமணம் பற்றி பேசுகிறாங்களா அப்படின்ற ஒரு சர்ச்சையான பேச்சுகளும் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு விஷயத்தை அஃபீஷியலாக அவங்க யாரும் சொல்ல கிடையாது அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. காத்து வாக்கில் இந்த ஒரு செய்தியும் கிடைச்சிருக்கு அப்படின்ற விஷயத்தையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னன்ற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.